மழைக்காலத்தில் ரசித்து சாப்பிடுவதற்கு தங்களின் விருப்பமான ஸ்நாக்ஸ் எதுவென்று கும்பகோணம் பகுதி மக்களிடம் எமது செய்தியாளர் நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
நாங்கள் மழை காலத்தில் விரும்பி சாப்பிட்றது ஸ்நாக்ஸ் வந்து வடை, பஜ்ஜி, மகாமா குளம், ராமசாமி கோயில், பெரிய கடத்தெரு, சாரங்கமான சக்கமான கோயில் பக்கம் எங்கே நல்லா நல்லா சுவையாக போடுறாங்களோ அந்த கடையில் உட்காந்து விரும்பி நாங்கள் ருசியாக சாப்பிடுவோம். சின்ன வயசுல நாங்கள் விரும்பி சாப்பிட்றது அதுதான். எங்கள் அம்மா அப்பா செஞ்சு கொடுக்காங்களோ இல்லையோ, நாங்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய சூடான பலகாரங்கள் அதுதான். எங்கள் ஓட்டு வந்து எங்கள் வடைக்கு தான்.
மழை காலத்தில் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ்னு பார்த்தாக்கா மெது பக்கோடா, மசால் வடை ரொம்ப பிடிக்கும். அது சட்னி சாம்பார் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா அது மாதிரி செஞ்சு கொடுத்து பழகிட்டாங்க. இப்போ வெளியிலையும் அது மாதிரி தான் நான் சாப்பிட்டுட்டு இருப்பேன். அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ்னு பார்த்தாக்கா மெது வடை தான் என்னுடைய ஓட்டு.
மழை காலத்தில் ஸ்நாக்ஸ்ன்னு சாப்பிட்டா வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, அந்த மாதிரி பஜ்ஜி ஐட்டம் சாப்பிட்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசாக இருக்கும்போது மழை பெய்யும் போதெல்லாம் அம்மா அந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க, சாப்பிட்ருக்கோம். அதனால் என்னோட ஓட்டு பஜ்ஜிக்கு தான்.
மழை காலத்தில் எனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு சம்சா தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நல்லா ஜோராக மழை பெய்கிறப்ப நீங்கள் ஒரு சம்சாவை சுட சுட அந்த புகையோடு எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்றப்ப, அந்த உருளைக்கிழங்கு கடி சாப்பிட்றப்ப கிடைக்கிற ஆனந்தம் வேறு எதுலேயும் கிடைக்காது. ஸோ என்னோடய ஓட்டுன்னு பார்த்தீங்கன்னா சம்சாவுக்கு தான்.
மழை காலத்தில் ரொம்ப சூடாக வெது வெதுப்பாக பஜ்ஜி சாப்பிடணும் போல் இருக்கும். அதுவும் மிளகா பஜ்ஜினா ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஓட்டு மிளகா பஜ்ஜிக்கு.
முறுக்கு காராசுலாம் சாப்பிட்லாம். இருந்தாலும் எனக்கு வந்து பிடிச்சமான உணவுனாக்கா பஜ்ஜி, தேங்காய் சட்னி. இது இருந்துச்சுனாக்கா எனக்கு போதும். ஏன்னா என்னோடய ஓட்டு வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி சட்னிக்கு தான்.
நாங்கள் வந்து வடை தாங்க மழை நேரத்தில் சூடாக சாப்பிடுவோம். இங்கேருந்து பட்டாபி கடைக்கு போவோம், இல்லைன்னா ரயிலடியில் இருக்கும், நல்லாயிருக்கும். இல்லைன்னா பொட்டலம் விற்குங்க ரயிலடிக்கு அந்தாண்ட, அங்கே போய் சூடாக இருக்கும் சாப்பிடுவோங்க. என்ன அது வடை தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சூடாக போட்டு கொடுப்பாங்க, அருமையாக இருக்கும், நல்லா சாப்பிடுவோங்க.
மழைக்காலத்தில் ரசித்து சாப்பிடுவதற்கு தங்களின் விருப்பமான ஸ்நாக்ஸ் எதுவென்று கும்பகோணம் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.